இந்த கேரட் சாப்பிட்டா கண்ணு நல்லா தெரியுமா? ரெண்டாம் உலகப் போரில் ஜெர்மனியை ஏமாத்துறதுக்காக பிரிட்டிஷ்காரங்க கிளப்பிவிட்ட உருட்டுனா நம்ப முடியுதா?
நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
ஸோ இந்த செகண்ட் வேர்ல்டு வார் டைமில் யூகே மேலே இந்த ஜெர்மன்ஸ் நிறைய குண்டு போட்டாங்க. அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நைட் நேரத்தில் நிறைய குண்டு போட்டிருக்காங்க. இது காரணம் என்னன்னா நைட் நேரத்தில் வந்து ஃப்ளைட்டை கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த பிரிட்டிஷ்காரங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒரு ரேடார் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த ரேடார் யூஸ் பண்ணி நைட்டு வர ஜெர்மன் ஃப்ளைட்ஸை ஈஸியாக கண்டுபிடிச்சு அதை சுட்டு தள்ளியிருக்காங்க. ஸோ இந்த ரேடார் சீக்ரெட் வந்து வெளியே போயிடுச்சு அப்படின்னா ஜெர்மன்ஸ் வந்து புதுசாக வேறு டெக்னாலஜி கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்றதுக்காக பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கிளப்பி விட்ட உருட்டு தான், எங்கள் பைலட்ஸ்க்குலாம் நாங்கள் நிறைய கேரட் தரோம், கேரட் சாப்பிட்றதுனால அவங்களால நைட் நல்லா பார்க்க முடியுது, கண்ணு அவங்களுக்கு நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லி கிளப்பி விட்டது. ஆக்சுவலாக இவங்க ஜெர்மன்ஸை மட்டும் ஏமாத்தல, பிரிட்டிஷ்காரங்களையும் சேர்த்து தான் ஏமாத்திருக்காங்க. ஸோ இந்த ரெண்டாம் உலக போர் டைம்ல பார்த்தீங்கன்னா சாப்பாடு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இம்போர்ட் பண்ணுறதுக்கு பதிலாக இங்கே இருக்க மக்களே இதை விளைய வச்சாங்கன்னா நமக்கு வந்து கன்சப்ஷன் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக பைலட்ஸ்க்கே நாங்கள் கேரட் தான் தரோம், அதனால அவங்களால நைட் வந்து ஈஸியாக வந்து ஃப்ளைட்டை பார்க்க முடியுது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி கேரட்டை சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் நைட் வந்து ஈஸியாக கண்ணு தெரியும், நீங்களும் வந்து வானத்தில் வந்து ஃப்ளைட் வந்து பாம்பு போட வராங்கன்னா நீங்களும் தப்பிச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நிறைய பயங்கரமாக விளம்பரம் பண்ணி இந்த உருட்டை வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. பிரிட்டிஷ் மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட கார்டன்ஸ்லேயே வந்து கேரட்டு, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வந்து ஈஸியாக விளையக்கூடிய பொருள்லாம் வந்து விளைய வச்சு சாப்பிட்ருக்காங்க. ரெண்டாம் உலக போர் முடிஞ்சு எண்பது வருஷம் ஆச்சு. அப்போ பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கிளப்பி விட்ட உருட்டை நம்ம இன்னும் நம்பிட்டு இருக்கோம். அப்போ இந்த கேரட் சாப்பிட்டா கண்ணு நல்லா தெரியாதான்னு கேட்டிங்கன்னா கேரட் சாப்பிட்றது கண்ணுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா இதில் வந்து பீட்டா கேரட்டைன் இருக்குது, அது வந்து விட்டமின் ஏவை வந்து உண்டாக்கும். ஆனால் இதை விட அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சில் இருக்குது, லிவரில் இருக்குது, நிறைய வந்து காய்கறியில் பல வகைகளில் இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து கேரட்டை மட்டும் நம்ம தனியாக சொல்கிறது வந்து ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. இதுக்கு காரணம் அப்போ ரெண்டாம் உலகப் போரில் கிளப்பி விட்ட உருட்டு தான்.